அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் 10 மாதத்தில் வளர்ந்து நன்கு லாபம் தரக்கூடிய வெட்டிவேர் விவசாயம் பற்றிய ஒரு சிறிய தகவலை தெரிஞ்சுக்கலாம். ஐடி பணிகளை உதறிவிட்டு இன்று விவசாயம் செய்யும் இளைஞர்கள் ஏராளம். அந்த வகையில் வெட்டிவேர் விவசாயம் செய்யும் இளைஞர்களும் உண்டு. 5 சென்ட் இடம் இருந்தால் 5 லட்சம் வருமானம் ஈட்டலாம் என்று கூறுகின்றனர். செடி வளர்ப்பதற்கான குரோ பேக், நாற்று மற்றும் உரம் இவை மூன்றும் சேர்த்து 85 ரூபாய் முதலீடு செய்யப்படுகிறது. இந்த 85 ரூபாய் ஒரு செடிக்கான முதலீடு என்பது குறிப்பிடத்தக்கது. 10 மாத வளர்ச்சியில் ஒரு செடியில் உருவாகும் வேரின் எடை குறைந்தபட்சம் 3 கிலோ இருக்கும் என்று வெட்டிவேர் விவசாயம் செய்யும் விவசாயிகள் கூறுகின்றனர். 1 கிலோ வேரானது 180 முதல் 200 ரூபாய் வரை விலை போவதாகவும் கூறுகின்றனர். இந்த நிலையில் ஒரு செடியின் மூலம் 600 ரூபாய் வீதம் 1000 செடிகளில் இருந்து கிடைக்கும் வேரின் மூலம் 6 லட்சம் ரூபாய் வருமானம் கிடைக்கும் என்றும், இதில் முதலீட்டு செலவாக ரூ. 1 லட்சத்தை கழித்தது போக 5 லட்சம் ரூபாய் லாபம் கிடைக்கும் என்றும் கூறுகிறார்கள். விருப்பம் உள்ளவர்கள் அருகில் உள்ள வேளாண் துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை கலந்து ஆலோசித்து பயன்பெறலாம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.